தமிழில் தாம் தூம், தலைவி, சந்திரமுகி டூ உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ள பிரபல இந்தி நடிகையான கங்கனா ரனாவத் இமயமலை பகுதியில் ஓட்டல் ஒன்றை திறந்திருக்கிறார். இந்த ஓட்டலில் இமாச்சல பிரதேசத்தின் பாரம்பரிய உணவு வகைகள் நவீன முறையில் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார். இது குறித்து அவர் கூறும்பொழுது, என்னுடைய சிறு வயதில் அம்மா ஊறுகாய், நெய் தயார் செய்வது, காய்கறிகளை விளைவிப்பது போன்றவற்றை கற்றுக் கொடுத்துள்ளார். அவரது பேச்சு அப்பொழுது அபூர்வமாக தோன்றியது. அவற்றை கற்றுக்கொள்வதால் என்ன பயன் இருக்கப் போகிறது என்று கருதினேன். ஆனால் அவரது பேச்சுக்கான அர்த்தம் இப்பொழுது எனக்கு புரிந்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். நான் ஓட்டல் திறந்திருக்கிறேன். எனது அம்மா இப்பொழுது சந்தோஷமாக இருக்கிறார். நான் முதிர்ச்சி அடைந்து விட்டதாகவும் புத்திசாலியாகிவிட்டேன் என்றும் அவர் நினைத்துக் கொள்கிறார். எனது சிறு வயது கனவு இமயமலைக்கு நடுவே மலர்ந்துள்ளது. இந்த ஓட்டல் உணவு சாப்பிடும் ஒரு பிரதேசம் இல்லை. என் தாயாரின் சமையல் அறையில் இருந்து வரும் வாசனைகளின் நிலையம் என்று நெகிழ்ச்சியோடு தெரிவித்திருக்கிறார்.